Autism spectrum disorder. அது இந்த ஆட்டிசம்ங்கிறது குழந்தைங்களுக்கு ஸ்பெ ஸ்பெசிஃபிக்காக வர்றது. இது வந்து ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர். மூளையில் certain parts of the brain அவங்களுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் ஆயிரும், புண்ணாகும். அது வந்து நம்மளோட ஓன் செல்ஸைவே நம்மளை நம்மளோட டிஃபென்ஸ் மெக்கானிசம் நம்மளையவே தாக்க ஆரம்பிச்சிடும். அண்ட் இது என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறது இன்னும் கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட நாற்பது குழந்தைங்க பிறந்தாங்கன்னா ஒரு குழந்தைக்கு autism டெவலப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. கோவிடுக்கு அப்புறம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. It could be ஒன்று நம்ம அந்த பேரண்ட்ஸ் வயதானதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணுறது, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறதா இருக்கலாம். அண்ட் ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறனால இருக்கலாம், நம்ம ஃபுட்டு ஹேபிட்ஸ்னால இருக்கலாம். வேரியஸ் ப்ராப்ளம்ஸ்னால இந்த autism வருது. இந்த குழந்தைங்க ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க செய்கிற ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்வாங்க. அவங்க பாட்டுக்கு தன்னந்தனியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. பட் ஏதோ ஒரு இதில் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அவங்க பெயிண்டிங்கில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. பட் மற்ற சோஷியலி மற்றவங்களோட அன்றாட இதில் பழக மாட்டாங்க. இவங்களுக்கு பெரிய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் பெருசாக கிடையாது. எம்ஆர்ஐலாம் எடுத்து பார்த்தோம்னா சர்டன் ஏரியாஸ் ஆஃப் the பிரெயினில் இன்ஃப்ளமேஷன் இருக்கும், புண்ணு இருக்கும், பிளட் சப்ளை சரியாக இருக்காது. ஸோ இவங்களுக்கு regenerative medicine, stem cell therapy and platelet rich பிளாஸ்மாலாம் try பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டெம் செல்ஸ் ஒரு பத்து பேர்த்துக்கு ட்ரை பண்ணால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு குழந்தைங்க இம்ப்ரூவ் ஆகுதுன்ட்டு ஸ்டடீஸ் சொல்லுது. வீடியோஸ் ஆஃப் பேஷண்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆன பேஷண்ட்ஸ் அண்ட் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அவங்க கட்டில் வயிற்றில் வந்து ஒரு அதில் இருக்கிற நல்ல பாக்டீரியா கம்மியாக இருக்கிறனாலையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம ஹெல்த்தி இண்டிவிஜுவல்ஸோட அந்த கட் ஃப்ளோரா எடுத்து நம்ம வந்து நார் இந்த autism சில்ட்ரனுக்கு கொடுத்தா த்ரூ எனிமா மூலிமா நம்ம வந்து அந்த ஃபீக்கல் மேட்டர் ட்ரீட் பண்ணி எனிமா மூலிமா கொடுத்தா அதில் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னு ஸ்டடீஸ் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி இந்த சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நல்ல ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. Thank you.